தற்போது சமுதாய நலக்கூடத்தை ரிப்பன் வைத்து அண்ணன் துரை வைகோ அவர்கள் தொடங்கி வைப்பார்கள்.
கடம்பங்குளம் கிராமத்துக்கு நமது மண்ணின் மைந்தரான தலைவர் வைகோ அவர்கள் எம்பி நிதியில் ரூபாய் இருபத்தைந்து லட்சம் ரூபாய் இந்த கடம்பங்குளம் கிராமத்திற்கு வழங்கினார்கள். அது உங்களுக்கு கட்டடமாக உங்கள் ஊரிலே எழுப்பப்பட்டிருக்கிறது. அந்த கட்டடத்தை தலைவர் வைகோ அவர்களின் புதல்வர், திருச்சி தொகுதியின் நாடாளுமன்ற உறுப்பினர், நமது மண்ணின் மைந்தர் துரை வைகோ அவர்கள் சிறப்பாக திறந்து வைத்திருக்கின்றார்கள். உங்கள் ஊருக்கு முதல் தடவையாக வருகை தந்திருக்கிறார்கள். சங்கரன்கோவில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் ராஜா அவர்களும் உடன் வந்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை வெகு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற சேந்தமங்கலம் மஜரா ஊராட்சி மன்ற தலைவர் செண்பகக்கனி, அவரது கணவர், உங்கள் அன்பாலே ஊராட்சி மன்ற தலைவராக ஆகியிருக்கின்ற ரவி மாரிமுத்து அவர்களுக்கு எங்களுடைய நன்றியை, வாழ்த்துக்களை, பாராட்டை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல அதாவது ரவி என்னன்னா டாக்டர், ஹோமியோபதி டாக்டர், கொஞ்சம் படபடப்பா இருப்ப உங்களுக்கு எல்லாம் தெரியும். அவர் எல்லாத்துக்கும் தட்டு வாங்கி பூவெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு. சிறப்பு விருந்தினர்கள் வரும்போது பூவை இப்படி கீழே போடணும், நீங்க மேல முகத்துல எரிஞ்சா எப்படி நடக்க முடியும்? அதனால அதெல்லாம் முடிஞ்சது. சிறப்பா வரவேற்பு கொடுத்துட்டிய. இருபத்தஞ்சு லட்சம் ரூபாய் அரசாங்க நிதி தலைவர் வைகோ அவர்கள் வழங்கி இருக்கிறார்கள். அதனால உங்க ஊருக்கு ஒரு நல்ல கட்டடம் இருக்கு. பழைய கட்டடம், பழைய சமுதாய கூடத்தையும் பழுது பார்த்து வந்திருக்கிறோம். ரவி மாரிமுத்துக்கு துணையா பழைய ஊராட்சி மன்ற தலைவர் அண்ணாச்சி முருகையா அவர்கள் உதவியாக இருந்து இந்த நிதியை பெறுவதற்கு துணையாக இருந்தார். உங்க தம்பி ராமசாமி, கட்சியினுடைய முன்னணி தலைவரான எங்க நடுவை முருகன், எல்லோரும் இதற்கு உதவியாக இருந்து சிறப்பா இந்த இது அமைக்கிறதுக்கு உதவுனாங்க. ரவி மாரிமுத்துட்ட எப்ப கேட்டாலும் சரி, கடம்பங்குளத்தை வச்சுதான் நான் பிரசிடண்டா இருக்கணும்னு சொல்லுவார். அது வந்து எல்லாத்துக்கும் சொல்லுவார்.
கடையாளூர்லையும் போய் சொல்லுவாரு, வேலப்ப நாடாரூர்லையும் சொல்லுவாரு, திருமலாரத்திலையும் சொல்லுவாரு, சேந்தமரம் பக்கத்து பஞ்சாயத்திலையும் போய் சொல்லுவாரு. அது இன்னைக்கு வரை அது இருக்கு. அந்த முருகையாவும் நீங்க எல்லா ஊர் மக்கள் அவருக்கு துணையா இருந்தீங்க. எங்க தலைவருடைய பிள்ளை டெல்லி பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்காக இன்றைக்கு ஓங்கி குரல் கொடுக்கின்ற இளைய வேங்கை துரை வைகோ கடம்பங்குளம் கிராமத்திற்கு அழைச்சிட்டு வந்திருக்கிறோம். நமது எம்எல்ஏ, நமது தொகுதி எம்எல்ஏ இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார். நமது பகுதிக்கு எம்எல்ஏ என்ன சொன்னாலும் அவரால் முயன்ற உதவிகளை எல்லாம் வெகு சிறப்பாக செய்திருக்கிறார். திருவிழா கோலம் ஒன்று இருக்கிறது இன்றைக்கு சேந்தமரம் கடம்பங்குளம் பகுதியே திருவிழா கோலம் ஒன்று இருக்கு. நடுவக்குறிச்சியில இருந்து நம்ம நடுவை முருகன் அவருடைய பேனர்களை எல்லாம் வச்சிருக்கிறாரு. ரவி சேந்தமரத்துல இருந்து இந்த ஊர்ல எப்பவும் இல்லாத அளவுக்கு லைட்டு போட்டு எங்களை பெருமைப்படுத்தி இருக்கிறாரு. உங்க ஊருக்கு நாங்க என்றும் நன்றியோடும் விசுவாசத்தோடும் இருப்போம் என்பதை சொல்லி தம்பி ரவி மாரிமுத்து அவர்களுக்கு சிறப்பு பாராட்ட தெரிவிச்சுக்கிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர் அந்த டிடிஆர் அவர் திமுகவா அல்லது மதிமுகவுக்கு ரொம்ப தமிழ்நாட்டிலேயே இணக்கமா இருக்கிற ரெண்டு ஒன்றியம் எங்க டிடிஆரும் எங்க ரவியும் தான். நான் அதை பாராட்டுதேன். மற்ற ஒன்றியம் இப்படி இருக்கணும்னு நான் சொல்லுவேன். அவ்வளவு சிறப்பா இருக்கிறதுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். எங்க இளைய தலைவர் திருச்சிக்கு போகணும், நைட்டு பன்னெண்டு மணிக்குள்ள போய் அதிகாலையில இருக்கிற நிகழ்ச்சியில கலந்து கொள்ளணும். எம்எல்ஏ இப்போ ஒன்பது முக்காலுக்கு அங்க கோயில்பட்டில் போய் ட்ரெயினை பிடிச்சி சென்னைக்கு காலை நிகழ்ச்சிக்கு போனோம். ஆனாலும் கடம்பங்குளம் இன்னைக்கு திருவிழா ஊர்ல நடக்கிறது மாதிரி எல்லாரும் கலந்துகிட்டதுக்கு இருகரம் கூப்பி நன்றி தெரிவிக்கிறேன். காங்கிரஸ் கட்சி மற்ற மதிமுக எல்லா கட்சியும் எங்க மாவட்ட செயலாளர் சுதா பாலசுப்ரமணியன் இந்த நிகழ்ச்சிக்கு உறுதுணையாக இருந்து ஏற்பாடு செய்தமைக்கு, இன்றைய சுற்றுப்பயணத்தை சிறப்பாக்கி தந்தமைக்கு பாராட்டை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். பக்கத்து ஒன்றியம் நம்ம பக்கத்து மாவட்டம் தென்காசி தெற்கு மாவட்டம் மாவட்ட செயலாளர் ராம உதயசூரியனும் சுரண்டை மகேஸ்வரன் செல்வேந்திரன் உட்பட தோழர்கள் வந்திருக்கிறார்கள். மேலநெல்லியூர் கிழக்கு ஒன்றியம் பரவழிச்சித்திரம் பகுதியிலிருந்து தோழர்கள் ஒன்றிய செயலாளர் சுபாஷ் சந்திரபோஸ் வந்திருக்காங்க. ஊர் மக்கள் சங்கரன்கோவில் நகர தோழர்கள் வந்திருக்காங்க. குருவிகுளம் யூனியன் சேர்மன் விஜயலட்சுமி கனகராஜ் அவர்கள் வந்திருக்கிறாங்க. மாவட்ட செயலாளர் தூத்துக்குடி மாவட்ட செயலாளர் ரமேஷ், கட்சியினுடைய முன்னணி தலைவர் விநாயகர் ரமேஷ் என்று இன்றைக்கு திரளான தோழர்கள் இன்றைக்கு நிறைவு நிகழ்ச்சிக்கு வந்திருக்கிறார்கள். எல்லோருக்கும் சொல்லிட்டேன், ராம உதயசூரியன் உட்பட எல்லோரும் வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும் நன்றி. இந்த மாடசாமி மாதிரி எங்க தொண்டர்கள் தம்பி ஜேம்ஸ் மாதிரி, மதியழகன் மாதிரி, நம்ம திருமலாரத்து தோழர்கள் காசி லிங்கம் மாதிரி எல்லாருக்கும் எங்களுடைய காசிநாதன் மாதிரி எல்லாருக்கும் எங்களுடைய வாழ்த்து. தொழிற்சங்கங்கள் எல்லாம் வந்திருக்காங்க. அனைவருக்கும் இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்றிருக்கின்றவர்கள், வந்திருக்கக்கூடியவர்கள் அனைத்து தோழர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியையும் பாராட்டையும் தெரிவித்து, என்னைக்கும் கடம்பங்குளம் வரவேற்பை மறக்க முடியாத வரவேற்பாக அமைத்த உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நமது இளைய தலைவர் துரை வைகோ உரையாற்றுவதற்கு முன்பாக தம்பி தொகுதியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திராவிட முன்னேற்ற கழகத்தின் மாவட்ட செயலாளர் ராஜா அவர்கள் பேசுவார்.
சிறப்பாக நடக்கக்கூடிய மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி புயல் ஐயா வைகோ அவர்களுடைய மேம்பாட்டு நிதி இருபத்தி நாலு லட்சத்தில் இன்று மாபெரும் மண்டபத்தை திறந்து வைக்க வருகை தந்திருக்கக்கூடிய திருச்சி பாராளுமன்ற உறுப்பினரும் முதன்மை செயலாளருமான அருமை அண்ணன் துரை வைகோ அவர்களை சங்கரன்கோயில் சட்டமன்ற தொகுதி மக்கள் சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். இந்நிகழ்வில் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த வரவேற்பு நல்கிய சென்ப அவர்கள் என்பதை நீங்கள் நினைவில் வைத்துக் கொண்டு, வர இருக்கிற தேர்தல் நம் பிள்ளைகளுக்கான வளர்ச்சிக்கான பொருளாதார வளர்ச்சிக்கான தேர்தல் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு புரிந்து கொண்டு உங்களுடைய வாக்குகளை சரியான கோணத்தில் நீங்கள் வாக்களித்து வர இருக்கிற ஆட்சி உதயசூரியன் ஆட்சியாக அமைக்க உறுதுணையாக இருக்க அன்போடு உங்களை கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஊர் பொதுமக்கள் சார்பில் அண்ணன் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முருகையா அவர்களும், இந்நாள் ஊராட்சி மன்ற தலைவர் சார்பில் தம்பி டாக்டர் மாரிமுத்து ரவி அவர்களும், நமது கட்சியினுடைய வெளியீட்டு அணி செயலாளர் நடுவை முருகன் அவர்களும், நமது மாவட்ட செயலாளர் தம்பி சுதா அவர்களும் சிறப்பு விருந்தினருக்கு மலர் மாலை அணிவிக்கின்றார்கள். ஊர் பொதுமக்கள் சார்பில் எல்லாரும் போடுங்க. அதே மாதிரி இந்த நிகழ்ச்சிக்கு தெற்கு மாவட்ட பொருளாளர் வழக்கறிஞர் தம்பி சுப்பையா, ஒன்றிய செயலாளர்கள் தம்பி ராஜகோபால், தம்பி சீனிவாசன், அண்ணன் செல்வகுமார், சுபாஷ் சந்திர போஸ், செல்வேந்திரன் எல்லாரும் வந்திருக்கிறாங்க. இன்னும் சில பேருடைய பேர் விடுபட்டிருக்கலாம். அதே மாதிரி தொழிற்சங்கம் கேடிசி மாரியப்பன், கேடிசி நம்பிராஜன், மின்வாரியம் முருகன் பெருந்திரளா இன்னைக்கு வந்திருக்கிறாங்க. அனைவருக்கும் மீண்டும் ஒருவரை நன்றி தெரிவித்து கடம்பங்குளம் கிராமத்திற்கு முதன் முதலாக வருகை தந்திருக்கின்ற நமது சிறப்பு விருந்தினர், தமிழ்நாட்டு அரசியல் களம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டிருக்கின்ற இளைய வரிசை தலைவர்களிலே முக்கிய இடம் வகிக்கின்ற ஒரு இளைய தலைவர், நாடாளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்கள் உங்களிடையே உரையாற்றுகிறார்கள். தலைமை நிர்வாக குழு உறுப்பினர் மூத்த நிர்வாகி சுந்தரராஜ் உட்பட தான் பேர் விடுபட்டுரும், விடுபட்டு இருந்தா நினைச்சிட வேண்டாம். லைவா ஒளிபரப்புற ராகவன் உட்பட அனைவருக்கும் நன்றி. இப்போது துரை வைகோ அவர்களின் உரை.
கொஞ்சம் அமைதியா இருங்க, மேடையில் முதல்ல அமைதியா இருங்க. கடம்பகுளம் கிராமத்தில் தலைவர் வைகோ அவர்களுடைய நாடாளுமன்ற மேம்பாட்டு நிதி கிட்டத்தட்ட இருபத்தைந்து லட்சம் மதிப்பீட்டில் இங்கு கட்டப்பட்டுள்ள சமுதாய கூடம் இந்த திறப்பு விழாவிற்கு வந்து சிறப்பு செய்துள்ள சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் ராஜா மற்றும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் அன்பு சகோதரர் திமு ராஜேந்திரன், நம்முடைய இந்திய கூட்டணி திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான இந்திய கூட்டணியில் இடம்பெற்றுள்ள அனைத்து இயக்கங்கள் இயக்கங்களின் தொண்டர்கள், நிர்வாகிகள், இந்த கடம்பகுளம் ஊராட்சி மன்ற முன்னாள் தலைவர் அண்ணன் முருகையா, சகோதரர் நடுவை முருகன், இந்த சமுதாய கூடம் வர்றதுக்கு முக்கிய காரணமான மாரிமுத்து ரவி என்ற மாரிமுத்து அவர்களுக்கு இங்க இருக்கிற எல்லா கிளை செயலர், திமுக, மதிமுக, எல்லா கூட்டணி கட்சியில் இருக்க எல்லா இயக்கங்களுடைய கிளை செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்கள், நம்முடைய மாவட்ட செயலாளர் நம்ம அன்பு சகோதரர் அன்பு தம்பி சுதா, இன்னைக்கு காலையிலிருந்து கிட்டத்தட்ட மாலையிலிருந்து இன்னைக்கு மத்தியானத்திலிருந்து நிறைய கிராமங்களுக்கு போயிருக்கிறோம். பல நலத்திட்ட பணிகளை திறந்து வச்சிருக்கிறேன். எல்லா கிராமங்கள்லயும் சிறப்பான ஒரு வரவேற்பு. இந்த வரவேற்பு இந்த நிகழ்வுகள் எல்லாம் ஒருங்கிணைச்ச நம்முடைய மாவட்ட செயலர் அன்பு தம்பி சுதா அவர்களுக்கும், அவருக்கு உறுதுணையா இருந்த அத்தனை இயக்க தோழர்களுக்கும், என் கூட என் உடன் பயணிக்கும் இந்த மாலை நிகழ்வுகளில் கூட உடன் பயணிக்கும் அனைத்து தோழர்களுக்கும் என் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். குறிப்பாக கடம்பகுளம் கிராமத்து மக்கள், நீங்க அவ்வளவு மலர்கள் அல்ல தூவி செஞ்சு என்ன வரவேற்றிருக்கீங்க. அவ்வளவு சந்தோஷத்தோட சிறுவர்கள், தாய்மார்கள், உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஒரே ஒரு பணிவான ஒரு வேண்டுகோள், அரசியலுக்கு நான் புதுசுதான், ஆனா முடிஞ்ச வரைக்கும் பல ஊர்களுக்கு போகும்போது சில விஷயங்கள் நான் சொல்றேன். நான் நான் சொல்றதுல தவறு இருந்தா அதை மன்னிச்சுக்கோங்க. மலர்கள் எதுக்கு? இறைவன் நம்பிக்கை இருக்கா? கோயில்ல போய் மலர போடுங்க, தேவாலயத்திலே மலர போடுங்க. உங்க நீங்க எந்த சாமியை கும்பிடுறீங்களோ அங்க போய் மலர போடுங்க. இல்ல பெரியவங்க ஏதாவது துக்க நிகழ்ச்சியா அவங்களுக்கு ஒரு மரியாதை செலுத்துற மாதிரி அங்க மலர போடுங்க, மாலையை போடுங்க. தயவு செய்து அரசியல்வாதிகள் மேல மலர போடாதீங்க. இது நாங்க இன்னைக்கு வந்திருக்கிறோம்னா இதனுடைய கடமை, சட்டமன்ற உறுப்பினர் ராஜாவுடைய கடமை. சமுதாய கூட நாங்க செஞ்சு கொடுத்திருக்கோம்னா, தலைவர் வைகோட நிதியில பண்ணி கொடுத்திருக்கோம்னா, பொது வாழ்க்கைங்கிறது என்ன? இன்னைக்கு பொது சேவை செய்கிறது தான் பொது வாழ்க்கை. அந்த பொது வாழ்க்கையிலிருந்து இதெல்லாம் வந்து நாங்க செய்ய வேண்டிய கடமை. சந்தோஷத்தோட கோஷம் போடுங்க, நன்றி சொல்லுங்க. மலர்களை தூவாதீங்க. மலர்கள் வந்து திருமண நிகழ்வுல மணமக்கள் ரெண்டு பேரும் பரிமாறிக்கிறது தான் அந்த மலர்கள் இருந்தது. அது மலர் மாலை. துக்க நிகழ்வுல ஒரு இறந்துட்டாரா அவர் மரியாதை செஞ்சிருக்க நீங்க போடுறீங்க. உங்க நீங்க இஷ்ட தெய்வங்கள், அந்த இஷ்ட தெய்வங்களுக்கு அந்த அந்த மலர்கள் அணிந்து இருக்கிற அந்த மாலைகள் நீங்க போடுங்க. நீங்க தயவு செய்து எங்களுக்கு கொடுக்காதீங்க. ஒரு புதிய ஒரு கலாச்சாரம் அரசியல் கலா அரசியல வரட்டும். இன்னொன்னு நான் சொல்றேன் மறுபடியும் இன்னொன்னு முக்கியமான விஷயம், இங்க கிராமம், இங்க கலிங்கப்பட்டி கிராமம் இங்க இருக்கு. தொடர்ந்து சமத்துவ மயானங்கிற ரெண்டு விருது வாங்கியிருக்கு. தொடர்ந்து ரெண்டு விருது வாங்கியிருக்கு. தமிழக அரசு வாங்கியிருக்கிறோம். இதுல சமத்துவ ஊராட்சிங்கிற அந்த விருது வாங்கியிருக்கிறோம். அந்த விருதோட ஒரு கோடி நிதியும் என்னுடைய பஞ்சாயத்துக்கு கிடைச்சிருக்கு. அது எதனால கிடைச்சதுன்னா தலைவர் வைகோனால கிடைக்கல. நாங்க தலைவர் வைகோ ஒரு மறைமுக காரணம். கிட்டத்தட்ட இந்த அவரோட அறுபது வருஷ வாழ்க்கையில, பொது வாழ்க்கையில அந்த கிராமத்துக்கு தேவையான அத்தனையும் நாங்க எங்க குடும்பம் செஞ்சிருக்கோம். நாங்க அங்க பள்ளிக்கு இருக்கிற இடம், இன்னைக்கு அங்க ஆஸ்பத்திரி இருக்கு, அதுக்கு இடம் எல்லாம் என் குடும்பம் கொடுத்திருக்கு. அதோட என்னன்னா எல்லா ஜாதிக்காரும் ஒற்றுமையா வாழக்கூடிய அந்த சூழ்நிலையை தலைவர் வைகோ உருவாக்கி இருக்கிறார். அந்த ஒரு ஒற்றுமை எல்லா ஊர்லயும் இருக்கணும். இந்த ஊர்ல எல்லா ஊர்லயும் இருக்கு. சாதி மதங்களை எல்லா அந்த எல்லைகளை கடந்து மனித நேயத்தோடு நாம் வாழ வேண்டும் என்னுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். தலைவர் வைகோ இன்னைக்கு இந்த இந்த ரெண்டாம் தேதி ஜனவரி ரெண்டாம் தேதி திருச்சியில தொடங்கி நம்ம விராலிமலை மேலூர் வழியா மதுரைக்கு நடைபயணம் பதினோரு நாட்கள் நூத்தி அறுபது கிலோமீட்டர் நடக்கிறார். அவருக்கு வயது எண்பத்தி ரெண்டு வயசு. நாங்க எங்களுடைய கட்சிக்காரங்க, மதிமுக காரங்க, ஏன் நம்முடைய முதலமைச்சரே சொல்லியிருக்கிறார் இந்த வயசுல வேண்டாமே சொல்லியிருக்கிறார். மருத்துவர்கள் மருத்துவர்கள் வேண்டாம்னு சொல்லியிருக்கிறாங்க. உங்களுக்கு இருதய கோளாறு இருக்கு, இருதயத்தில் நீங்க பேஸ் மேக்கர் வச்சிருக்கிறீங்க, நீங்க போகக்கூடாது. மருத்துவர்கள் நீங்க போகக்கூடாது, உயிருக்கு ஆபத்து ஏற்படலாம் சொல்லியிருக்கிறாங்க. அவர் தலைவர் வைகோ பிடிவாதமா என்ன சொன்னார்னா, இந்த தமிழ்நாட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய நலனுக்காக, இந்த தமிழ்நாட்டுடைய இயற்கை வளங்களை காப்பதற்காக நான் பத்து நடைபயணம் போயிருக்கேன். கிட்டத்தட்ட ஐயாயிரம் கிலோமீட்டர் மேல நான் என்னோட உடலை வருத்தி நான் நடந்திருக்கிறேன். நான் இதனுடைய கடைசி இறுதி நடைபயணமா இருக்கலாம். ஆனா ஒரு நல்ல விஷயம், அப்படியே என்னோட உயிர் போனாலும் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக என் உயிர் போகட்டும் அந்த உறுதியோடு இந்த நடைபயணத்துக்கு போனார். அரசியல் இதுல வந்து அரசியல் மதிமுக காண்டி நடக்கல, திமுக காண்டி நடக்கல, இதுல எல்லா இந்த தமிழ்நாட்டு மக்கள் உங்க எல்லாருடைய பொது நலத்துக்காண்டி நடக்கிறார். நீங்க சாதி மதம் என்னைக்கு நமக்கு சோறு போடாதுங்க, தயவு செய்து சொல்றேன். நல்ல குணங்கள் நம்ம சொந்த நம்ம சொல்றோம், இந்த ஜாதிக்கார இப்படிப்பட்டவன், அந்த ஜாதிக்கார அப்படிப்பட்டவன் சொல்றேன். எல்லா சாதியிலையும் நல்லவனும் இருக்காங்க, கெட்டவனும். ஏன் நம்ம சொந்த குடும்ப உறவுகளை எத்தனை பேர் நமக்கு ஏமாத்தி இருக்கிறாங்க. நல்லது செய்யறவனு இருக்கா, கெட்டது செய்யறவனு இருக்கா. நம்ம சொந்த குடும்பங்கள்லயே நல்லவர்களும் கெட்டவங்களும் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. அதுல நல்ல குணங்கள் யாரோ அவங்கள உங்களுடைய நண்பர்களா நீங்க தேர்ந்தெடுங்க. அந்த பழக்கம் உங்களுக்கு, நீங்க பெரியவங்களுக்கு அந்த பழக்கம் இருந்துச்சு, சின்ன பசங்களுக்கு அந்த பழக்கம் வரும். இன்னைக்கு இன்னைக்கு நம்ம இந்தியாவில தமிழ்நாடு மாத்திரம் கிடையாது, இந்தியாவிலும் மத ரீதியான இந்த ஒரு கலவரங்களை தூண்டக்கூடிய ஒரு சூழ்நிலை இன்னைக்கு உருவாயிட்டு இருக்கு. தமிழ்நாடு இன்னைக்கு தமிழ்நாடு சில குறைகள் இருக்கு, இந்த கிராமங்களே சில குறைகள் இருக்கு. ஆனா வட மாநிலங்களுக்கு போங்க, உத்தரப்பிரதேஷ், பீகார், ஜார்க்கண்ட் போன்ற மாநிலங்களுக்கு நீங்க போனீங்கன்னா அங்க இருக்கிற சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும் தமிழ்நாடு எவ்வளவு முன்னேறி இருக்கு. இந்தியாவில் இருக்கிற முதன்மையான ஒரு முன்னேறிய ஒரு மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு. அதுக்கு எல்லாரும் சேர்ந்தா சொல்றேன், திமுக, அதிமுக, திராவிட இயக்கங்கள் எல்லாருடைய பங்களிப்பு இருக்க போய் தான் இன்னைக்கு தமிழ்நாடு முன்னேறி இருக்கு. திராவிட இயக்கங்களால முன்னேறி இருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருக்கட்டும், டாக்டர் கலைஞர் ஐயா இருக்கட்டும், எல்லாருடைய அவங்களுடைய பங்களிப்போட தான் இந்த இந்த மாநிலம் முன்னேறி இருக்கு. ஆனா இப்போதைய ஒரு புதிய ஒரு கலாச்சாரம் இன்னைக்கு சோசியல் மீடியா இருக்கு. சோசியல் மீடியா என்னன்னா நம்ம உணர்வுகளை தூண்டக்கூடிய என்னது சாதி ரீதியான மத ரீதியான இது சொல்லும் போது நம்ம உடனே நமக்கு கோபம் வருது. அதுக்கெல்லாம் நம்ம இது இது பண்ணிடக்கூடாது. குழந்தைகளை நல்லா படிக்க வைங்க. அழியா செல்வம் என்னன்னா கல்வி செல்வம். நம்ம அப்பா அம்மா அப்பா அம்மா முன்னோர்கள் நம்ம கொடுத்த சொத்தை கூட யாராவது ஏமாத்தி பிடிக்கலாம், நம்ம கிட்ட இருந்து பிடிக்க முடியாது. என்னது கல்விங்கிற செல்வம். பிள்ளைகளுக்கு நல்ல கல்வியை கொடுங்க. நல்ல கல்வியை பெற்ற வாழ்க்கையில் அவங்க முன்னேறும் போது உங்க குடும்பம் முன்னேறும், குடும்பம் முன்னேறும் போது கிராமங்கள் முன்னேறும், கிராமங்கள் முன்னேறும் போது நம்முடைய மாநிலம் முன்னேறும், மாநிலம் முன்னேறும் போது இந்தியாங்கிற அந்த நாடு முன்னேறும் சொல்லிட்டு நீங்க இங்க நம்முடைய ரவி மாரிமுத்து பொறுத்த வரைக்கும் இயக்கத்துக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. அவங்களுடைய அவங்களுடைய வீட்டம்மா தான் இங்க பிரசிடண்டா இருக்கிறாங்க. நீங்க இந்த கிராமத்துக்கு இந்த இது கொண்டதுக்கு சந்தோஷம். மேற்கொண்டு இந்த கிராமத்துக்கும் பஞ்சாயத்துக்கும் இனி அந்த ஜனங்களுக்கு என்னென்ன தேவையோ, அடிப்படை தேவைகள் என்ன என்ன இருக்கும் அதை பார்த்து நம்ம சட்டமன்ற உறுப்பினர் என்கிட்ட கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த கிராமத்துக்கு செய்யணும். நமக்கு மறுமலர்ச்சி திமுகவுக்கு இருக்கிற பிரதிநிதிகள் கம்மி தான். ஆனா அந்த இருக்கிற பிரதிநிதிகள் கொஞ்சம் இருந்தாலுமே சிறப்பா செயல்படுறதுக்கு ஒரு உதாரணம் நீங்க நீங்களா இருக்கிறீங்க. ஆனா அந்த வாய்ப்பு எப்படி கிடைச்சது? யாரு கொடுத்தது? இவங்க முன்னாடி இருக்கிற இந்த ஜனங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அவங்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமா நீங்க நடந்து நடந்துக்கணும். அதே நேரத்தில் நம்ம முன்னாள் பிரசிடென்ட் ஐயா வந்திருக்கிறாங்க. உங்களுடைய உங்களுடைய பங்களிப்பு இல்லாம, உங்களுடைய ஒத்துழைப்பு இல்லாம இன்னைக்கு ரவி மாரிமுத்து இன்னைக்கு பிரசிடென்ட் ஆயிருக்க முடியாது. தொடர்ந்து இவருக்கு அவர்களுடைய ஆசீர்வாதம் அவருக்கு தேவை. உங்களுக்கு தெரியும். நீங்க ரவி மாரிமுத்து வாங்க, நீங்க முன்னாள் பிரசிடென்ட் வாங்க. நீங்க ரெண்டு பேரும் தொடர்ந்து இந்த ஒற்றுமையோட எப்படி அந்த ஒன்றிய செயலர் ஒற்றுமையா இருக்கிறாங்களோ அது மாதிரி முன்னாள் பிரசிடென்ட் நீங்களும் சரி இவர் ஒற்றுமையா இருந்து இந்த கிராம மக்களுக்காக, கடம மக்கள் கடம்பங்குளம் இந்த கிராம மக்களுடைய முன்னேற்றத்திற்காக நீங்கள் இருவரும் ஒற்றுமையாக செயல்பட வேண்டும் என்று சொல்லி நான் இந்த மறு மறுபடியும் சொல்கிறேன். நல்ல அவ்வளவு சந்தோஷத்துடைய வரவேற்பு கொடுத்தீங்க. ரொம்ப மகிழ்ச்சி. தலை இயக்க தந்தை தலைவர் வைகோவின் சார்பாக என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துவிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.